வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆற்காடு நகரத்தைச் சார்ந்த ஏவிடி குரூப்ஸ் திருமண வரவேற்பு விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. லயன் ஏவிடி பாலா எக்ஸ் எம்சி திருமதி தனலட்சுமி, இயக்குனர், நகர கூட்டுறவு வங்கி ஆற்காடு, தலைவர், ஆற்காடு நகர அனைத்து வியாபாரிகள் சங்கம், உரிமை ராஜி cycle market mart, lion AVD Bala ex MC Dhanalakshmi இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா இன்று 3/2/2025 திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் கேபிஜே மகாலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழா மணமக்கள் பி ஹரிகுமார், அம்மு என்ற எஸ் ராஜேஸ்வரி இவர்களுக்கு சிறப்பான முறையில் திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜேஎல் ஈஸ்வரப்பன் அவர்கள், ஆற்காடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கேஎல் இளவழகன் அவர்கள், மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற தலைவர் எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், ஆற்காடு சித்தர், ஆற்காடு பாலாற்றங்கரையில் அமைந்துள்ள சுயம்பு கருப்புசாமி சித்தர் மகேஷ் சித்தர் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் டிடி மகேந்திரன் அவர்கள், லயன் ரவி அவர்கள், எஸ்டிஎஸ் மகால் தொழிலதிபரும் திரு சேகர் அவர்கள், சமூக ஆர்வலர் திரு ஏஎல் பாலாஜி அவர்கள், திரு சுரேஷ் அவர்கள், திரு சுரேந்திரன் அவர்கள், திரு பகவான் கார்த்திக் அவர்கள், சாய்பாபா முரளி அவர்கள், திரு பழனி அவர்கள், ஏகே மெட்டல் ஸ்டோர்ஸ் உரிமையாளர் திரு திருமுருகன் அவர்கள், வள்ளலார் திரு வெங்கடேசன் அவர்கள், வாலாஜா நகர செயலாளர் திரு ஞானசேகர் அவர்கள், மாசாப்பேட்டை திரு பார்த்தசாரதி அவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், வியாபார சங்கத்தில் உள்ளவர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மணமக்கள் பி ஹரிகுமார், அம்மு என்ற எஸ் ராஜேஸ்வரி இவருடைய திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பான முறையில் வரவேற்றவர்கள் பி. ராஜ்குமார், எல். மோகனப்பிரியா, மழலை எம்.ஆர். தஷாயினி ஆகியோர் சிறப்பான முறையில் இந்த திருமண விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பாக வரவேற்று அனைவருக்கும் சிறப்புகள் செய்து அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக ஏவிடி பாலா இல்ல திருமண வரவேற்பு விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.